பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த மாதிரி தான் இருக்கு.
நம்ம சட்டிக்கு நோகாம மசிக்கிறாரா? அதான் மாங்காய் பண்ணினாங்க. இப்போ நாங்கள் காணுமாங்க.
அனைத்து உறவுகளுக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் சக்தி.
நான் உங்களோட கேஜி. இது
SK Tamil world. இன்றைக்கு நாங்கள் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், நீங்கள் பார்த்தாலே தெரியும், எங்களோட வீட்டில் நின்று நாங்கள் இன்ட்ரோ கொடுக்குறோம்னு சொன்னால் சமையல் வீடியோவாக தான் இருக்க போகுது. இன்றைக்கு ஒரு நல்ல சமையல் வீடியோ தான். மதிய சாப்பாடு எங்கட என்ன?
எங்கட மதிய உணவை ஒரு வீடியோவா எடுப்போம்னு யோசிச்சேன் நாங்க. அந்த வகையில்
ஏனெண்டா இதுக்கு முதல் நாங்கள் ஒரு வீடியோ போட்டோம். அதில் கொஞ்சம் நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கு. அந்த பிரச்சனைகள் பற்றியெல்லாம் நாங்கள் இந்த வீடியோவில் கதைக்கிறோம் உங்களோட. அதால் சோழி சுரட்டு இல்லாத ஒரு யாருக்குமே பாதகம் இல்லாத வீடியோ எடுக்கணும்னு நாங்கள் யோசிச்சிருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கு
சமையல் வீடியோ
வழமை போல ஒரு சமையல் வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறோம்.
என்ன சமைக்க போறோம்ன்றது நாங்க இந்த வீடியோக்குள்ள போய்
போய் பார்ப்போம். கொஞ்சம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோக்காக எனக்கு மதிய சாப்பாடுன்னு சொன்னால் பரவாயில்ல, ஆனால் வீடியோக்காக கேஜியா மதிய சாப்பாடு செய்கிறாண்டா கொஞ்சம் நல்ல டேஸ்ட்டாக செய்து தருவா. அதில் எனக்கு ஒரு சந்தோஷம். வாங்க. சரி.
நாங்க இப்ப மீன் பொரிக்கிறதுக்கு மசாலாக்கள் சேர்க்க போறோம். சரியோ? இப்ப மஞ்சள் தூள் கொஞ்சம் போடுறேன்.
வாழை முள்ளு கூட கறி வைக்கல, ஆனால் நல்ல ருசி. ஏன்னா மீனிலேயே தெரிஞ்ச மீன் வாழை மீன், வாழை மீன், சூட மீன் ரெண்டும் தான்.
எனக்கு ஒரு மீனும்
பேர் தெரியும். ஆனால் இது சரியான முள்ளு, ஆனால் நல்லா டேஸ்டாக இருக்கும்.
எனக்கு ஒரு மீன் தெரியும், முரல்.
முட்டல்.
அது தெரியும்.
முரல், வாழை, திருக்கை, சூடை,
இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா?
ஓ, ஆனால் ஆயிரக்கணக்கான மீன் கிடக்கு, அது தெரியாது பேர்.
இப்ப நாங்க கொஞ்சம் உப்பும் சேர்த்த நாங்க. இனி கொஞ்சம் எங்கட கறித்தூள் சேர்க்க போறோம்.
இது கவனமா இதண்டோணும், கையில முள்ளு குத்தும்.
ஓ, மற்றது கறித்தூளை கூட போட்டா எரியும் மீன் பொரிக்கைக்குள்ள.
ஓ, தெரியும்.
அதால நான் கொஞ்சமா தான் போட்டேன். நான்
கவனம், கையில முள்ளு குத்தும்.
இப்பயும் குத்துமா?
ஓஹோ, முள்ளு இருக்கிறது குத்தும் தானே. இப்ப இல்ல, இப்ப முள்ளு என்ன பொரிச்சா அப்புறம் முள்ளு வாரது.
இல்ல, உள்ளுக்கு தானே முள் இருக்கும்.
ஓகே, கவனமா போட்டுங்க.
ஓ, மண்சட்டி எல்லாம் எடுத்துட்டோமா? மரவள்ளிக்கிழங்கு கறி வைக்க போறோம். நாங்க ஒருக்கா பசலி எல்லாம் வச்ச நாங்க கறி. அதால இந்த முறை மரவள்ளிக்கிழங்கு மட்டும்தான் வைக்க போறோம்.
சரி, ஓகே.
இன்னும் ஒரு நாளைக்கு பசலி வச்சு காட்டுறோம். இப்ப இறால் வேண்டினாங்க, இறால் போட்டிருக்கு. அதுக்கு மரவள்ளிக்கிழங்கு வெட்டி வடிவா கழுவி வச்சுக்கிறோம், அது போடுறோம். நான் வந்து சின்ன வெங்காயத்தை வெட்டி வச்சிருக்கிறேன். சரியோ?
நல்ல டேஸ்டா இருக்கும்.
அதை போடுறேன். அடுத்தது பச்சை மிளகாய்.
முழுசா தானோ?
மசிக்கிறது தானே, முழுசாயம் போடலாம், வெட்டியும் போடலாம். மற்றது மாங்காய். இப்ப அரிய வகை மாங்காய்ன்றது அரிது. இப்ப நேற்று சந்தையில நான் வேண்டினா, இப்ப மாங்காயும் போட்டு மசிச்சோம்னா நல்லா இருக்கும். சரியோ? சக்தி கவலைப்படுறார் பச்சை மிளகாயை முழுசா போட்டு. நாங்க சும்மா கீறி போட்டு போடுவோம். மாங்காயும் போட்டு இருக்குது.
அப்படியே தண்ணியை விட போறோம் அவிய வைக்கிறதுக்கு. சரியோ? முதலாவதா நாங்கள் கிழங்கு கறி தான் செய்ய போறோம். அப்ப தண்ணியை விடுவோம். மரவள்ளி கிழங்குக்கு தண்ணி எல்லாம் ஊத்தினாங்க தானே. இப்ப அடுப்பு மூட்டிட்டோம். மரவள்ளி கிழங்கு அவிய வைக்க போறோம். என்ன மண் சட்டி அவியறதுக்கு கன நேரம் செல்லும். இன்னைக்கு சமையலும் நேரம் தான் செல்ல போகுது. அதால நாங்க இன்னொரு அடுப்பு மூட்ட போறோம்.
இன்னொரு அடுப்பு எங்க? மற்ற அடுப்பு இதுல ரெண்டு அடுப்பு தானே வச்சிருந்தீங்க?
ஓ, அது அங்கால இருக்குது, எடுக்க போட்டாங்க. நாங்க பாறை மீன் குழம்பு தான் வைக்க போறோம். கூட்டி தான் வைக்க போறோம் கறி. சரியோ? பொரிச்சும் சில பேர் தாளிச்சு சைவக்கறி சமைக்கிற மாதிரியும் வைக்கிறவ, பொரிச்சும் வைக்கிறவ. நாங்க இன்றைக்கு ஒரே அடியா போட்டோம், அது நல்ல டேஸ்டா இருக்கும்.
எது?
கூட்டி கறி வைக்கிறது டேஸ்டா இருக்கும். சரியோ?
அது என்ன கூட்டி வைக்கிறேன் நான் விளங்கல.
அது வந்து பொரிக்காம வெங்காயங்களை தாளிச்சு ரச்சி கறி வைப்போம் பாத்தியா? அப்படி வைக்காம கூட்டி வைக்கிறேன்டா எல்லாத்தையும் ஒரே அடியா போட்டு வைக்கிறது.
சரி, அப்ப அதை கழிச்சு வைக்கிறது, இது கூட்டி வைக்கிறதா? சரி, ஓகே.
சரியோ? இது பாறை மீன். சரியோ?
சரியா, நல்லா புகைக்க நிக்கிறா. சரி, விடாது.
பாறை மீன் சின்ன வெங்காயம் நாங்க கணக்க வெட்டி வச்சிருக்கிறோம். சின்ன வெங்காயத்தை சேர்க்கிறோம். சரியோ?
ஓகே.
நான் சொன்ன மாதிரி கறிக்காக தான் மாங்காய் வேண்டினாங்க. இப்ப மாங்காயையும் போடுறோம்.
என்ன இன்றைக்கு எல்லாமே நீ கீழே வச்சு போடுறீங்க? கிழங்கு கறிக்கும் அப்படிதான் கீழே வச்சு எல்லாம் போட்டீங்க.
கூட்டியல வைக்கிறோம். அப்ப கீழே வச்சு போட்டு தான் அடுப்பில வைக்க.
கழிச்சு வைக்க அடுப்பில வைக்கிறது.
சரி, இப்ப மீன் மாங்காய் வெங்காயம் போட்டுட்டோம். இனி எங்கட தூள் அழுதல் சேர்க்க போறோம். சரி, இப்ப நாங்க கல்லுப்பு சேர்க்கிறோம், தேவையான அளவு உப்பு போட்டுட்டு மஞ்சள் தூளும் கொஞ்சம் போடுவோம்.
சரி.
மஞ்சள் தூள் ஏன் போடுறது?
கிருமி நாசினி மற்றும் வாசனை.
நிறத்துக்கும்.
நிறம்.
இனி எங்கட என்ன இது?
இல்ல, யாழ்ப்பாண மிளகாத்தூள்.
யாழ்ப்பாணத்து கறித்தூள்.
கறித்தூள்.
சரியோ? இது கொஞ்சம் போட்டுட்டு இனி என்ன செய்ய போறோம்டா, இது ஒண்ணும் இருக்காது.
பாலும் அடுப்பில் வைக்காம தான் விட போறீங்களா?
ஓ, அது பேர் தான் கூட்டி வைக்கிறது.
சரி, பாப்போம் உங்களோட கூட்டல் எப்படி வருதுன்னு பாப்போம்.
முதல்ல நான் வச்சிருக்கிறேன், ஆனா நீங்க மறந்துட்டீங்க போல சக்தி.
கூட்டல் கூட்டலா வருதோ கழித்தலா வருதோ பாப்போம்.
சரி, நாங்க இதுல கொஞ்சம் பால் வைக்க வேணும். என்னத்துக்கு சொல்லுங்க பாப்போம்.
கிழங்கு.
கிழங்குக்கு. சரியோ? அதால நாங்க எவ்வளவு பாலும் காணும். என்ன சக்தி? நானும் சக்திக்கும் தான் இன்றைக்கு கறி.
ஓகே. அப்ப அம்மாக்கு?
அம்மா சைவம்.
சரி.
சரியோ? இப்ப நாங்க ஒரு இப்படி இப்படி ஆட்டி போட்டு மூடி வைக்க போறோம்.
அடுப்பில் வைக்க முதல்ல மூடணுமா?
ஓ, சரியோ?
வையுங்க.
இப்ப புகையா இருக்கு.
இன்றைக்கு
நாங்கள் அடுப்புல வைப்போம். இனி அடுப்புல வச்சாச்சு தானே, இது மட்டும்தான் இந்த கறியின் வேலை. இனி அடுப்பால ராக்கினா அப்புறம் கறி ரெடி ஆயிடும்.
அப்படியா? அப்ப ஒன்றும் செய்ய தேவையில்லை நீ.
இல்ல, அது கூட தெரியா சக்திக்கு இவ்வளவு காலமும். உப்பு காணுமோன்னு பார்த்தோம்னா சரி சக்தி. கடைசியா இப்ப மரவள்ளிக்கிழங்கு அடுப்பை தான் நாங்க வடிவா எரிக்க வேணும்.
புகை வாரத்தால உங்களோட முகம் கிளியர் இல்லாம இருக்குது.
அது அவைக்கு தெரியும் தானே இந்த முகம். சக்தி என்ன இன்றைக்கு சரத்தோடு வந்து நிக்க?
சரம் பண்றது ஒரு நீட்டா இருக்கும், கால்கள் எல்லாம் மறைக்கும். நல்ல
சக்திக்கு இந்த ஷோர்ட்ஸ் போட்டா தன்னை கீழ கால் தெரிகிறது பிடிக்காது.
ஆனா என்ன ட்ரௌசர் போட எனக்கு விருப்பம் இல்லை, அது ஒரு அந்தரமா இருக்கும். இது சரம் ஒரு நல்லா இருக்கும், நீட்டா இருக்கும். அதால
காரம் எங்கட இதாயம் இருக்கும் என்ன தமிழர் பண்பாடு.
தமிழர் பாடம் இல்லை, இது முஸ்லீம் பண்பாடு. தமிழர் பண்பாடு வேட்டி. இப்போ நாங்க உண்மையாவே இன்றைக்கு இந்த சமையல் வீடியோ எடுக்கிறது காரணம் என்னன்னு சொன்னா ஒரு விஷயம் கதைக்கிறதுக்காக.
இது ஒரு உங்களை எல்லாரும் தெரிஞ்ச ஒரு சமையல் தான், சிம்பிள். இங்க வாங்க, மரவள்ளிக்கிழங்கு மாவிது, மீன் கறி மாவிது.
ஆனா நல்ல டேஸ்டா இருக்கும். ஏன்னா உங்களோட சேர்ந்து சாப்பிட்றது டேஸ்டா இருக்கும்.
வேற லெவல்ல இருக்கு.
இதுக்கு முதல்ல ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க, நாங்க ஹெல்பிங் வீடியோ செய்திருப்போம். உண்மையாவே நாங்க ஒரு சந்தோஷம் ஆசைப்பட்டு தான் செய்தோம். நாங்க அது ஒரு நல்ல விஷயம்னு சொல்லி நினைச்சு செய்த நாங்க.
எங்களை பொறுத்த வரைக்கும் அது ஒரு புண்ணியம் என்றுதான் நாங்க யோசிக்கிறோம்.
புண்ணியம் நல்ல விஷயம் நினைச்சு.
ஆனா இப்ப
ஆனா எங்களை நேசிக்கிறார்கள், எங்களை உண்மையாவே எங்களை நிறைய பேர் ஃபோன் பண்ணி அன்பான வேண்டுகோளா வச்சுக்கொண்டவங்களை என்ன இப்படி செய்யாதீங்க ஏன்னு சொன்னா
இனிமேல் நீங்க செய்யாதீங்க. ஏனண்டா இப்ப நடக்கிறதுகள் கொஞ்சம் பிழையா இருக்கு.
இப்பத்த சுச்சுவேஷன் நிறைய பிரச்சனையா போய் கொண்டிருக்குது. காரணம் எங்களுக்கு தெரியல, அவைக்கும் தெரியல, யாருல போல யாருல சரி என்னவோ தெரியல. என்ன இருந்தாலும் ஆனா இந்த சுச்சுவேஷனுக்கு ஹெல்பிங் வீடியோ செய்யவே கூடாதுன்னு உண்மையா எங்களை நிறைய பேர் எப்படியும் ஒரு 20 பேருக்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லியிருப்பேன்.
ஓ,
அவையெல்லாம் சொல்றதுக்கு ஒரு அன்பு இருக்கிறபடியே தான் எங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க.
எங்கள நல்லுள்ளங்கள் தான், எங்கட சப்ஸ்கிரைபர்ஸ், எங்கட ரிலேஷன்ஸ் அப்படித்தான் எல்லாரும் எடுத்து நீங்க செய்யற எல்லாமே நல்லா இருக்குது.
ம் ஆ ஆ
ஆனா இப்போதைக்கு இது வேணாம்.
இந்த ஹெல்பிங் வீடியோ தவிர நீ எல்லா மற்ற வீடியோ எல்லாம் செய்யுங்க, ஹெல்பிங் வீடியோ செய்யாதீங்க. காரணம் இப்போ சுச்சுவேஷன் சரியில்லை, நிலவரங்கள் பிழை, அதால செய்யாதீங்கன்னு சொல்லியிருக்கணும். ஆகையால நாங்களும் யோசிச்சிருக்கோம், என்னத்துக்காக நாங்களும் தேவையில்லாமல் இதுகளுக்கு இறங்கலாம்.
யோசிச்சிருக்கோம்.
ஆனா நீங்க யாராவது ஹெல்ப் பண்ண வேணும்னு நினைச்சீங்கன்னு சொன்னா நாங்க உங்களுக்கு அந்த இடத்தை காட்டி விடுறோம். அதை நாங்க எங்க இருக்குன்னு சொல்லி செய்யாம இதை தொடர் விளக்கங்களை தந்து நாங்க இடங்களை காட்டி விடுறோம்.
யூடியூப் மூலம் செய்யாம அவை இந்த தொடர் விளக்கங்களை
வேணும்னா நீங்க நேரடியா
போய் அவையோட தொடர்பு கொள்ளலாம்.
தொடர்பு கொண்டு செய்து கொள்ளலாம். இன்றைக்குமே இந்த மைண்ட்ல ஒரு நல்ல டேஸ்டான சாப்பாடு ஒன்று வந்து கொண்டு இருக்குது. ஆனா கேஜியா அப்படியே எல்லாத்தையும் வச்சதுல இருந்து நான் அந்த டேஸ்ட்டை கொஞ்சம் விலத்தி வச்சு விட்டேன்.
இதுல இருந்து என்ன தெரியுது, சக்தி இதுவரையும் சமையல் கட்டுக்கு போகலைன்றது தெரியுது.
நாங்க சமைச்ச தெரியும் உங்களுக்கு,
கறி எல்லாம் இப்படித்தான் வைக்கிறது. மீன் கறி நீங்க வைக்கலன்னு என்ன இறைச்சி கறிகள் வச்சிருக்கீங்க, மீன் கறி எப்பயாவது வச்சுக்கிறீங்களே?
நாங்க வைக்கிற கறி வேற மாதிரி,
என்ன வதக்கி வைக்கிற நீங்களோ?
அது அப்படி பார்க்கே வாய் ஊறும்.
நடிப்பு.
உண்மையாவே எனக்கு இது சரத்தோட இருக்கிற மாதிரி தான் இருக்கிறது.
வீட்டை இருக்கிற மாதிரி இருக்கு.
இருக்கு. ஆனா நல்லா இருக்கு, அப்படியே சுவாத்தியமா இருக்குது. பாப்போம்.
நாங்க இப்ப கொஞ்சம் முன்னேறிட்டோம். ஏன்னா தொடர்ந்து கொஞ்சம்
இப்ப வீடியோ கொஞ்சம் இந்த மாதம் கொஞ்சம் தொடர்ந்து போடுறோம்னு தான் நினைக்கிறேன். உண்மையாவே இந்த சமையல் வீடியோ எங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுது. நல்லா கண்டென்ட் நல்லா ரீச் ஆகுது, ஓடுது. மற்றது யாரையுமே இது பாதிக்கவும் இல்லை. சாம்பல் முகத்தில் பறந்திருப்பதால் துடைக்க.
நாங்களும் நல்ல டேஸ்டா சாப்பிடுறோம்.
உண்மையாவே கேதியா சமையல் வீடியோன்னு சொன்னது போக கொஞ்சம் டேஸ்டா செய்யறா, இல்லாட்டி உப்பு புளி இல்லாம செய்யறா.
எனக்கு உப்பு புளி நாக்கு கொஞ்சம் பழுதா
கொஞ்சம் பழுதா போச்சு. அது கொஞ்சம் நாக்கு திருத்தி அமைக்க வேண்டிய மெக்கானிக் கிட்ட கொடுத்து கொஞ்சம் செய்ய அடுப்பு எரியுதுல, அதனால நான் கேஜியா ஹெல்ப் பண்ண போறேன்.
சக்தி இப்ப அடுப்பு ஊதி கொண்டிருக்கிறாரா எரியலையாமண்டு. இந்த மரவள்ளிக்கிழங்க தான் வடிவ அரிக்கணும். கண்டிடும் சொல்றவ அடுப்பெரியாது.
கண்டிக்கு போடுமோ?
ஓ.
கேஜியா, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன?
நாங்க சமைக்கிற நாள் முழுக்கிறது, அதுக்கு முதல் நாள் மழை வருது.
அதுதான் எனக்கு தெரியும்.
ஒவ்வொரு நாளும் நாங்க ஈரவிறகு வச்சு தான் சமைச்சு.
ஓ ஓம் சார்.
இப்ப ஈரவிறகு வச்சு
இப்ப எல்லாம் நேற்று குளிர்த்தி கஞ்சி, அதான் அந்த வெயில் இந்த சூடு தணிகிறதுக்கு இல்ல அந்த கஞ்சி குடிக்கிறோம். ஆனா உண்மையிலேயே மழை இங்க எல்லாம் வெதர் எல்லாம் மாறி போய் நிக்குது.
குளிராயினா மழை நெல்லா நனைஞ்சு ஈரம் பிறகு ஒவ்வொரு முறையும் நாங்க ஈரம் ஈரம்னு தான் சொல்லி சமைக்கிறோம். இந்த முறையும் அப்படிதான் சமைக்கிறோம்.
நாங்க இந்த அடுப்பை அப்படியே இதுலயே விடுவோம். இதுதான்
இனி சமையல்லாம் எங்களுக்கு கெண்டண்டா இருக்கும்.
Vlogs-உம் போடுவோம்.
நிறைய பேர் கமெண்ட் பண்ணிருக்கிறீங்க சமையல் வீடியோ போடணும்னு சொல்லி. சூரிய வெளிச்சம் பின்னால இருக்கபடியா முகம் கருப்பா இருக்கு. இல்லாட்டி நான் வெள்ளையான முடியும் தெரியுமா? நான் நல்ல வெள்ளையான வடிவான முடியும். சூரிய வெளிச்சம் இல்லாததுல முகம் கருப்பா இருக்கு. சரி, அது பிரச்சனை இல்லை.
சக்திதாசன் அப்போது ஓடி புகைக்க தான் இருந்து கொண்டிருக்கிறார்.
அதெல்லாம் கொஞ்சம் கருப்பா இருக்கு. நான்
ஆ. சீச்சி, அப்படியெல்லாம் தப்பா நினைக்க கூடாது.
கஷ்டப்பட்டு நான் அடுப்பு மூட்டி எரிச்சு கொண்டு இருக்கிறேன் ஊதி ஊதி. நல்லா குசாலா இருந்து கதைப்பீங்க.
மற்ற வேலையெல்லாம் செய்ததார் நான்.
என்ன மற்ற வேலை?
ஒரே ஒரு கறிக்கு சமைக்கிறது தேவையான.
அதெல்லாம் சும்மா குழந்தை பிள்ளை செய்யற வேலை.
அடடட.
இப்ப உள்ளி இடிச்சு வச்சிருக்கிறேன் நான், கஷ்டப்பட்டு இடிச்சு.
சக்தி சொல்றதுலயே தெரியும் யார் அடிச்சிருப்பேன்.
அடுத்ததாக உள்ளியை நாங்கள் கிழங்கு போடுவோமோ கறிக்கு?
அரவாசி தான் கறிக்கு போடணும், அரவாசி கிழங்குக்கு போடணும்.
தெரியும்.
கறியை திறந்துட்டார் சக்திதாஸ்.
கொதிக்குது கட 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 கட.
இன்னும் கொதிக்கணும். அரைவாசி போடுங்க சக்தி. இப்படி போட்டா எல்லாம் கொட்டு வந்துடும்.
கேஜியா, நான் பெரிய எக்ஸ்பர்ட் கேஜியா.
சக்தி இப்படித்தான் சொல்லுவார், கடைசியா எல்லாத்தையும் கொட்டி விடுவார். காணும்.
அரைவாசி என்றா அரைவாசி தான். அடுத்து கிழங்கு பிறகு போடும்.
கிழங்குக்கு நாங்க கொஞ்சம் மசிக்க அவிஞ்ச பிறகு. ஆனா எனக்கு அம்மாக்கள் எல்லாம் சொல்றவ கிழங்கு வச்சா திறந்து பார்க்கவே கூடாது.
நீங்க அதுக்கு அதுதான் இன்றைக்கு நீங்க ஒன்றும் திறந்து பார்க்கல. அதான் நீங்க தூரம் இருக்கிறபடியா பார்க்க இல்லாட்டி
எனக்கு இப்ப கிழங்கு அவிஞ்சிட்டு ஒண்ணு பார்க்கத்தானே வேணும்.
திறந்திருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன்.
தண்ணி நிக்குது ஒண்ணு பார்க்க வேணும் தானே.
நான் தொட்டு பார்த்து சொல்லட்டு, தண்ணி கொஞ்சம் நிக்குது.
சாத்திரம் பாக்குறீங்க.
தண்ணி நிக்குது. இது தொட்டு பார்த்தா தெரியும். இந்த ஆவி இங்க 1 லிட்டர் தண்ணி நிக்குது.
1 லிட்டர் நான் விடவே இல்ல.
கிழங்குல இருந்து ஊறி வந்து.
அடடடட, அப்படி.
உங்களுக்கு தெரியாதா?
மரவள்ளி கிழங்கு இவ்வளவு ஒரு இதான பொருள் என்ன?
இதான்.
விலை கூடின பிசினஸ் செய்யற.
மூசு மூசு அந்த ஆப்பிரிக்கா ஃபூஃபு சாப்பிடு செய்வோம் ஒரு நாளைக்கு.
ஃபூஃபு. செய்வோம் ஒரு நாள்.
ஆப்பிரிக்க சாப்பாடு பார்க்க சாப்பிடுற மாதிரி சாப்பிடக்கூடிய மாதிரி இல்ல உண்மையாவே.
அதுதான் ஏன்னா பார்க்க பிடிக்கல.
ஆனா ஆக்கள் சொல்றத பார்த்தா அந்த மாதிரி இருக்கு, அப்படி இருக்கு, இப்படி இருக்குன்னா
சில பேர் ஓட பண்ணி எல்லாம் எடுத்து சாப்பிட்டுட்டு தாங்கள் எதிர்பார்த்த விட நல்லா இருக்குன்னு
ஒரு நாளைக்கு அப்ப செய்வோம். சிக்கன் கறியும் மூஃபும் இல்ல மீன் கறி, மீன் கறி செய்திருக்கலாம் என்ன?
மீன் கறி. சரி, இன்னொரு நாளைக்கு செய்வோம். ஆனா மரவள்ளி கிழங்கு வச்சு இவ்வளவு செய்யலாம்.
நீங்க ஜாலியா இருங்க, நான் ஊதுறேன்.
ஓகே, நான் இப்படித்தான் இருப்பேன்.
மரவள்ளி கிழங்கு உண்மையாவே ஏழைகளின் தோழன் என்ன? அதான் ஆப்பிரிக்கால ஒரு நல்ல இதை செய்திருக்கிறோம்.
மற்றது மரவள்ளி
இந்தியா காலத்துல எங்க இடங்கள்ல பசி சாப்பாடு மரவள்ளி தானே.
என்னது?
பசி சாப்பாடு போர்க்காலங்கள் எல்லாம் பசிக்கு சாப்பாடு மரவள்ளி தான். அதே மாதிரிதான் ஆப்பிரிக்காலே அவையல் தங்களோட தேசிய உணவா மாத்தி வச்சிருக்காங்க. என்ன பேர்?
ஃபூஃபு.
ஃபூஃபு. உண்மையா நான் அந்த ஆப்பிரிக்க வீடியோக்களை பார்ப்பேன், என்னண்டு சாப்பிடணும் களி மாதிரி இருக்கும், நல்லா இருக்கும் பார்க்க. ஒரு நாளை செய்யறதா
சக்தி செய்வார். எல்லாரும் அது செய்து இப்போ ட்ரை பண்ணி பார்த்துட்டு. அப்ப கறியெல்லாம் ரெடியானதும் சோறு ரெடியா?
சோறு நகுலா ராணிட்ட பொறுப்பு கொடுத்துவாங்க. அவ சோறு சமைச்சு கொண்டு இருக்கிறா. சோறு என்ன என்ன அரிசி? வளமையா சாப்பிடு பச்சை அரிசி. பச்சை அரிசி, பச்சை அரிசியா சிவப்பு அரிசி இல்ல?
உங்களோட டவுட்டுகளுக்கு
இல்ல அதே பச்சை வெள்ளை அரிசியா வெள்ளை அரிசியான்னு சொல்றீங்க.
அது எனக்கு
சிவப்பு அரிசி ஏன் பச்சை அரிசின்றீங்க?
தெரியாது.
உண்மையாவே எனக்கு முந்தி பிடிக்காது அந்த பச்சரிசி, சிவத்த சோறு இருக்குல்ல, அது முந்தி எனக்கு பிடிக்காது. ஆனா இப்ப முந்தி பிடிக்காது, அதால வீட்டை சமைக்கல. நெல் வெட்டி வந்து மூட்டைக்கு அப்படியே கிடக்கும். நான் புறாக்களும் கோழிகளும் தான் அள்ளி அள்ளி போடுறது. சமையலுக்கு எடுக்கிறது சரியான ஒரு இது. ஆனா இப்ப எனக்கு பச்சரிசி சாப்பாடு நல்ல விருப்பமா கிடக்குது. அதால நெல் பிரியோசனமா இருக்கு. நெல் அறுவடை செய்யறது நல்ல பிரியோசனம்.
நெல்லை அப்படியே போய் மில்லில குத்தினா அந்த அரிசி வருமே.
பச்சை அரிசி அப்படி அவிச்சு குத்துறது.
அதுதான் புழுங்கல் அரிசி.
அடடா, புழுங்கல் அரிசி சரியில்லை போல. நான் பச்சை அரிசி தான் நல்ல டேஸ்டா இருக்கும். உண்மையா வேற லெவல்ல இருக்கும். சாப்பாடு நல்ல டேஸ்ட், மற்ற சத்து.
நல்ல சத்து. நானும் வெள்ளை அரிசி தான் கூட சாப்பிடுறேன். எனக்கு வெள்ளை அரிசி தான் பிடிக்கும்.
அதுல ஒன்றுமே இல்ல.
நானும் இப்ப பச்சை அரிசி தான் சாப்பிடுறேன். அது அந்த அரிசியில அடுத்த நாள் பழஞ்சோறு எல்லாம் சாப்பிடணும், வேற லெவல்ல இருக்குமோ. இப்ப நாங்க இந்த மீன் கறியை வச்சு சில வேளை
கறியும் பழஞ்சோறும் என்ன மாதிரி இருக்கு?
சில வேளை நாளைக்கு நாங்க
கீரை கறி அந்த மாதிரி.
நாளைக்கு நாங்க சில வேளை சாப்பிட்டு காட்டுறோம் என்ன பழஞ்சோறு.
சரி, ஓகே, பாப்போம். அதுக்காகவே பழஞ்சோறு வைக்கும்.
சரி, இப்ப மரவள்ளிக்கிழங்கு அவிஞ்சிட்டோன்னு பாப்போம்.
நல்ல ஆவி பறக்குது.
ஓ, நல்லா தண்ணியும் வத்திட்டுது. இனி நாங்க மசிக்க வேண்டியதுதான். உள்ளி வச்சு நாங்க உள்ளிய முதல் போடுவோம். போட்டுட்டு மரவள்ளிக்கிழங்குக்கு அவிக்க மசிக்க தான் உப்பு எல்லாம் போடுறது. உப்பும் போட்டுட்டு.
இப்படியே மசிக்க போறீங்களோ?
என்ன?
சட்டி கீழே கலராது.
அது நான் அதுக்கு ஏத்த மாதிரி மெல்ல முதல்ல நாங்க இதெல்லாம் கதைச்சு நாங்க ஞாபகம்.
பாப்போம், உங்களோட திறமைய பாப்போம். ஓ, தெரியும்.
இப்ப நாங்க எங்கட யாழ்ப்பாணத்து கறித்தூளும் போட்டுட்டு இப்ப மெல்லாம மசிக்க போறோம். சரியோ?
பாப்போமா. மசி வருதோ?
ஓ, நல்ல கிழங்கு தான். எனக்கு இது செய்ய போற முறையும் அந்த சம்பவம் தான். நான் முதல் வீடியோல சொன்னேன்.
சட்டி விட.
இறைச்சி கறி அப்படியே கீழே போனது. சரி, கொஞ்சம் பால் கொஞ்சம் கொஞ்சமா விட்டு மசிப்போம். நாங்க முதல் பால் எடுத்து வச்சிருக்கிறோம். அது கறிக்கும் விட வேணும், இதுக்கும் விட வேணும்.
விட்டது தானே?
கறிக்கு கடைசியா கொஞ்சம் முதல் பால் விடுறது.
சரி.
நாங்க வழமையா விடுறே இல்ல.
செய்து கொண்டிருக்கே சுட சுட அம்மா வடகம் செய்து கொண்டிருக்கிறா. வாழைப்பூ வடகம். இதுக்கு தேங்காய் பூ, வேப்பம்பூலாம் கூடுதலாக செய்கிறது. இது வாழைப்பூவில் வடகம் செய்கிற.
சக்திதாசன் இப்ப மசிச்சு கொண்டிருக்கிறார். மெல்லமா சட்டிக்கு நோகாம மசிக்கிறாரா? சொல்லுங்க உங்க
நீங்க இப்படி உசுப்பேத்தி விட நான் வேகமா மசிக்க சட்டி உடைய கடைசியா என்ன சொல்லுவீங்களாகும்?
சரி, இனி நாங்க முதல் பால் கொஞ்சம் விடுவோம். நாங்க கறிக்கும் வச்சிருக்கிறோம், இதுக்கும். ஓகே.
இப்போ எங்களுக்கு மரவள்ளிக்கிழங்கு ரெடி ஆயிட்டு சக்தி ரக்கி கீழே வைக்கிறார். கறிக்கு கொஞ்சம் தூளும் போட்டு நாங்க சக்திக்கு அந்த கலர் இல்லாததுல கொஞ்சம் தூளும் போட்டு உப்பும் போட்டு, அது உப்பு காணாதுண்டு. இப்போ நாங்க இந்த சோஸ் பேன் ஒன்று வச்சுக்கிறோம், அடுப்பில் வைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரியான பேன் ஒன்று. அதை வச்சுட்டு என்ன செய்ய போறோம்னா மீன் பொரிக்க போறோம். பொரிக்கிற மீன் என்ன மீன்? வாழை மீன். சரியோ? இங்க நாங்கள் அப்போத
ரெடி பண்ணி வச்சிருக்கோம்.
ரெடி பண்ணி வச்சுறாங்க தானே மீன். அதை தான் பொரிக்க. நாங்களே கூட எண்ணெய் விட்டு பொரிக்கல, கொஞ்சம் எண்ணெய் விட்டு அப்படி அந்த பிரட்டி எடுப்பு நம்ம சக்தி அப்படிதான் செய்ய போறோம்.
புதுவா அந்த தவான்னுவாங்க, தவாயில போட்டு பிரட்டுறேன்.
தவா, யா. அப்படியே முதல் பாலை கறிக்கு விட்டு விடுவோம். அது அப்படியே கொதிச்சு வருமா.
மூட தேவை இல்லையா?
மூட போறோம். மூடிட்டு நாங்க அப்புறம் கொதிச்ச அப்புறம் பார்ப்போம் எப்படி வருது வந்து.
ஓகே.
சட்டி காஞ்சிட்டது. எண்ணெயை விடுவோம்.
நிறைய தானே வைப்பீங்க கொஞ்சம்?
இல்ல, நாங்க பொரிக்கிற சட்டியிலன்னா கணக்கு இல்லை விட்டு மூழ்க பொரிப்போம்.
சரி,
அப்படி இல்லை.
இது அரைவாசி அரைவாசியா.
சக்திக்கு முட்டை வேணாம்.
ஒரு நாளே மீன் வந்து சுட்டு சாப்பிடலாம், நல்லா இருக்கும்.
சுட்டண்டு?
உங்களுக்கு தெரியாது, நாங்க எஸ்.
அந்த பாபிக்யூ மாதிரி. பாபிக்யூ மாதிரி இல்ல, பாபிக்யூ தான்.
பின்னுக்கு உண்மையா அழகா இருக்கு, பச்சை பசையிலேந்து இருக்குது.
உண்மையா தானே? இந்த மீன் சாப்பிடக்க முள்ளு வரும் தானே?
அது பொரிச்சா உடைஞ்சிரும், கடக்கு படக்குன்னு உடையும். அது காய்ச்சக்க அது நிற்கும் முடியாது.
எண்ணெய் கொதிச்சுட்டுது. வா, நல்லா கொதிச்சுட்டு என்ன?
சத்தம் கேட்குது சத்தம்.
நாங்க அப்படியே மீனை போடுவோமா?
என்ன மொண்டு போடலாம்.
இல்ல, இன்னும் போடல.
போடுங்க. அப்ப நீங்க உங்களோட திறமையை காட்டி எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் போட முடிந்தாலும் போடலாம்.
பட் எல்லாத்தையும் ஒரே நேரத்துல போடலாம். சரி, நாங்க கறியை திறப்போம். ஓகே, கறி ரெடி ஆயிட்டுதான்.
அப்போது மஞ்சள் கலர்ல இருந்தது.
இப்ப தூள் போட்ட நாங்க.
திருப்பி ரெண்டாம் தரம் போட்ட நீங்க?
ஓ, அது சொன்னான் அப்போது நீங்க கவனிக்கல. ஓகே, உப்பெல்லாம் கரெக்டா இருக்கு.
தடிப்பா வந்துட்டு என்ன மீன் பொரிந்து கொண்டிருக்கிற மீன் பொரிஞ்ச வாசம் தான் வருது. என்ன?
மீன் பொரிஞ்சிட்டு நாங்க எடுப்போம். எடுத்து வாழை இலையில போடுவோம். ஓகே தானே உங்களுக்கு பொரிஞ்சது?
ஆமாம்.
சில பேர் நல்லா எரிய விட்டு தான் எடுக்கிறவ. எங்களுக்கு இந்த பதமே ஓகே. என்ன சக்தி?
சரி, இவ்வளவு காணும் எங்களுக்கு. இனி நாங்கள் மற்றதையும் போட்டுட்டு சாப்பிட்டு காட்ட போறோம்.
ஹலோ, சாப்பிட வர சொல்லி போட்டு வீடியோவில் கேஜியா செய்கிற வேலையை பாருங்க.
நான் சக்தியை கன நேரமா பார்த்தோம், நான் அவர் வரையில, அதால நான் சாப்பிட்றேன். வேற லெவல்ல இருக்கு. சரியோ, இப்போ புதுசா வராக்கள் சாப்பிட்டு காட்டட்டும்.
சாப்பிட்டு காட்டுறோம். இங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த மாதிரி தான் இருக்கு. வெங்காயம் போட்டுருக்கிறீங்க, ஆனால் மீன் பொரியலை காணல.
இங்க இருக்கு.
மீன் பொரியல் அங்கே இருக்கா? சரி. சாப்பிட்டு பார்க்க போகிறோம். மாங்காய் உண்மையாகவே எனக்கு நல்ல விருப்பம், புளிக்கும்.
நல்லா அவிஞ்சிருக்குது மாங்காய்.
களி மாதிரி வந்துடாது.
வேற லெவல்.
சோறு நல்ல சோறு தானே என்ன?
பச்சரிசி இது நல்லா தீட்டினாதான்.
அது இல்லை, அந்த சிவப்பு தன்மை இல்லை. ஆனால் தீட்டக்கூடாது. தீட்டாம இருந்தால் தான் நல்ல.
இவருக்கு பிடிக்காததால தான் அவ தீட்டினவ. நான் சக்தியை சாப்பாடை கிள்ளிட்டு பார்த்து கொண்டிருக்கிறேன். சக்தி எங்கேயோ நின்று
போய் போய் அரைவாசி சாப்பிட்டுட்டான்.
நின்றவர். அப்ப நான் சாப்பிட்டுட்டேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
உண்மையாவே நல்லா இருக்கு.
நாளைக்கு அப்புறம் மாங்காய் போட்டு மீன்கறி.
அந்த மாதிரி இருக்கு உண்மையா. அந்த மாதிரி, அந்த மாதிரி, அது என்ன அந்த மாதிரி?
இந்தா.
அந்த மாதிரி என்றா அத மாதிரி, அப்படித்தானே? அது நல்ல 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 சாப்பாட்டுக்கு அந்த மாதிரின்னு சொல்றவ.
உங்களுக்கு ஏன் இப்படியான சந்தேகம்?
இல்ல, எனக்கு தமிழ்ல கொஞ்சம் சந்தேகங்கள். அது என்ன?
அது தமிழ் இல்ல, அது ஒரு
அந்த மாதிரி அப்படின்னா என்ன? சரி, ஓகே, வேற லெவல்ல இருக்கு, வேற லெவல்.
வேற லெவல்.
மிகவும் நன்றாக உள்ளது சாப்பாடு.
வேற லெவலா? அதுக்கும் பச்சை வெங்காயத்தை போட்டு கடிச்சு சாப்பிடக்க.
வெங்காயம் தேவையே இல்லை. அறு சுவையும் நாட்டியம் ஆடுது நாக்குல.
உண்மையா?
உண்மையா நல்லா இருக்கு.
வாழை மீன், அதுதான் முள் என்ன?
வாழை மீனுக்கு நிறைய முள் இருக்கு. உண்மையா எனக்கு வீடியோ கேதியானா சாப்பிட்டு சாப்பிட்டு வீடியோ எடுக்க சொல்லி, ஆனால் என்னை வீடியோ எடுத்துக்கொண்டு சாப்பிட எனக்கு விருப்பம் இல்லை. ஆகையால நான் வீடியோவிலிருந்து விடைபெறுகிறேன்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சொல்லுங்க.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எங்கட மணி தான் வீடியோ எடுத்துக்கொண்டு நிற்கிறார். அது உங்களுக்கு காட்ட முடியாது. மணின்னு சொல்றது நாய். நான் வீடியோவில் காட்டுறேன் திருப்பிக்க. இங்கே பாருங்க, வாரார், தெரிவார் நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கட்டாயம்.
எல்லாருக்கும், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கும் எங்களோட சாப்பிட விருப்பம்னு சொன்னா வாங்க, நாங்க எல்லாரும் சேர்ந்து சமைச்சு சாப்பிடுவோம். என்ன?
ஓகே.
ஓகே, அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். பாய்.